Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அந்தரங்க நோய்கள். Tamil TV dot com. அந்தரங்க சமாச்சாரங்களில் இருக்கும் தெளிவு ஆண்களுக்கு அதனால் ஏற்படும் விளைவுகள் பற்றி தெரிந்து வைத்திருப்பது இல்லை. சில அறிகுறிகளை வைத்தே சில நோய்கள் நம்மை நெருங்குகிறதா என அறிந்து கொள்ளலாம். முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டியதை வளர விட்டு வேதனைப்படாமல் இருக்க ஆண்கள் அந்தரங்க சமாச்சாரங்களின் காரணங்களினால் ஏற்படும் நோய்களை பற்றி கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டும். கிளமீடியா. கிளமீடியா ஒரு வகையான பாக்டீரியல் பாலுணர்வு நோயாகும். இது இந்நோய் உள்ள ஒருவருடன் உடல் சேர்க்கை வைத்துக் கொள்ளும் போது பரவுகிறது. தவறான உடல் சேர்க்கையினால் ஏற்படும் மிக பொதுவான நோயாக கிளமீடியா கருதப்படுகிறது. இந்த நோய் வந்ததற்கான அறிகுறிகள் ஆணுறுப்பில் எரிச்சல், சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், விரைக்கொட்டைகளில் வீக்கம் போன்றவையாகும். சில சமயங்களில் இது பூரணமாக குணமாகாத போதிலும் இதன் அறிகுறிகள் நின்றுவிடும். எனவே சரியான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. மேகவெட்டை நோய். மேகவெட்டை நோய் இதுவும் தவறான உடல் உறவினால் ஏற்படும் பாக்டீரியல் தொற்று நோய்தான். இந்த நோய்க்கு அறிகுறி என எதுவும் இருக்காது. பெரும்பாலான ஆண்களுக்கு இந்த நோய் தொற்று ஏற்படுவதாக கருதப்படுகிறது. இந்த நோய் காரணமாக விரைப்பை வீக்கம் மற்றும் சிறுநீர் கழிக்கும் போது அதன் நிறம் மஞ்சளாக போகும். இந்த நோய்க்கு சிகிச்சை எடுக்கும் போது கிளமீடியா நோயும் சரியாகிவிடும். ஏனெனில் பொதுவாக கிளமீடியாவும் மேகவெட்டை நோயும் ஒன்றாகத்தான் தோன்றும் என மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். ஹெச் I V. தவறான உடல் சேர்க்கையினால் ஏற்படும் மிக மோசமான உயிர்கொல்லி நோயாக உலகம் முழுவதும் கருதப்படுவது ஹெச் I V நோய். ஆண் பெண் உறுப்புகளில் தவறான உடல் சேர்க்கையினால் உருவாகும் இந்நோய்க்கு இந்நாள் வரை மருந்துகள் கண்டுபிடிக்கவில்லை. இந்நோய்க்கு அறிகுறிகள் என சொல்லப்படுவது அடிக்கடி காய்ச்சல் வருவது, உடல் எடை திடீரென குறைவது போன்றவையாகும். இந்நோயின் தாக்கம் வெளியே தெரியவே பத்து வருடங்கள் ஆகும் என்கின்றனர் மருத்துவர்கள்.
ஹெர்பீஸ். ஹெர்பீஸ் ஒரு வைரஸ் நோய் தொற்றாகும். மிகவும் வலி ஏற்படுத்தக்கூடிய நோயாகும். இந்த நோய் தாக்கம் ஏற்படும் போது எந்த அறிகுறிகளும் காட்டாது என்ற போதிலும் இது உடலில் பரவிடும் போது ஆண் உறுப்பு, புட்டம், விதைப்பை, சிறுநீரக பைகளில் கொப்புளங்களும் புண்களும் ஏற்படும். ஹெர்பீஸ் முத்த பரிமாற்றத்தினால் கூட பரவ வாய்ப்புகள் உள்ளதாய் மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்த வகையில் பரவும் போது இதழ்களில் புண் ஏற்படும். மேலும் இதை குணப்படுத்துவது கடினம் என்றும் வாழ்நாள் முழுக்க ஆன்டிவைரல் மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும் கூறுகின்றனர்.
Tamil T V dot com.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அந்தரங்க நோய்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.